என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் 10ஆம் மாதம், அக்டோபர் 14ஆம் நாள் இன்று, ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லதேஹர் மாவட்டத்தில் உள்ள கணேஷ்பூர் கிராமத்தில் மாதத்தின் 7ஆம் நாளில் வயல்வெளிகளில். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றை ஓதிக் கொள்ளுங்கள். ரோமர் அத்தியாயம் 10 வசனம் எண் 11. அவரை விசுவாசிக்கிறவன் எவனும் வெட்கப்பட மாட்டான் என்று வேதம் கூறுகிறது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்வைப் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.